யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு விதமான காய்ச்சல் காரணமாக காரணமாக இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று பெற்றுள்ளனர் தற்போது முப்பத்தி ரெண்டு பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர் இவர்களில் அனைவரும் பருத்தித்துறை கரவெட்டி சாவரச்சேரி சுகாதார வைத்திய பிரிவு பிரிவுகளை செய்தவர்கள் இந்த காய்ச்சல் காரணமாக இதுவரை ஏழு பேர் பிறந்திருக்கின்றார்கள் இவர்களிலே ஆறு இறப்புகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்தும் ஒரு இறப்பு முலத்திரிவில் மாவட்டத்திலிருந்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளது இந்த நோயாளிகளிடம் இருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகள் கொழும்பிலுள்ள கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது எங்களுக்கு இரண்டு பேருடைய முடிவுகள் கிடைக்கப்பட்டுள்ளது அதன் மூலம் இந்த இருவருக்கும் லெப்காஸ்மைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற எலிகாய்ச்சல் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவே தற்பொழுது நாங்கள் இந்த எலிகாய்ச்சல் எப்படி காய்ச்சலை எலிகாய்ச்சலாக கருதி என்னுடைய சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன இக்காய்ச்சல் தற்போது கருவி வருகின்ற கருத்துறை கரவற்றி சாமிச்சேரி பிரதேச வைத்தியசாலை பிரதேச சுகாதார வைத்திய பிரிவுகளிலே நாங்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் பொதுமக்களை உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் இது சம்பந்தமாக எங்களுடைய சுதந்திர வைத்திய அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி தருகிறார்கள் அதே போல் பிரதேச செயலாளர்களின் உதவியோடு நம்ம கருது கிராம மட்ட மூலமாக கிராமத்திலே மக்களுக்கு இது சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது இந்த எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய ஆபத்து இயங்கத்தினர்களாக விவசாயிகள் மீன்பிடி தொழிலாளர்கள் துப்புரவு பணியாளர்கள் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு இந்த எலிகாய்ச்சலுக்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கின்றோம் விவசாய திணைக்களத்தின் உதவியோடு அவர்களது பிரதேச மட்ட உத்தியோகத்தர்களின் உதவியோடு கிராம மட்டத்திலே அந்த தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்கு நாங்கள் ஏற்பாடு கொண்டோம் அவர்கள் மூலம் அந்த கிராம மட்ட கமக்கார அமைப்புகள் விவசாய அமைப்புகள் மூலம் அந்த தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் கொண்டோம் இந்த நோய் பரம்பலை ஆய்வு செய்து எங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக மத்திய சுகாதார அமைச்சர் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து வைத்திய நிபுணர்கள் குழு ஒன்று யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்றது அவர்கள் யாழ்ப்பாணம் போதுனா வைத்திய சாலைக்கு தற்போது சென்று அங்கே ஆய்வுகளை முடித்திருக்கின்றார்கள் தற்போது அவர்கள் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று அங்கே ஆய்வுகளை மேற்கொண்ட பின்னர் பருத்தித்துறை கரவெட்டி சாவத்தேரி சுகாதார வைத்தியசேரி பணிமனைகளிலும் களத்திலும் ஆய்வுகளை மேற்கொண்டு இவ் இந்த நோயை எவ்வாறு பரம்பரை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது சம்பந்தமான ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள் மேலும் ஒரு குழுவினர் நாளை கொழும்பு தொற்றுநோய் தடுப்பு பிரிவிலிருந்து இங்கே வரவேத்தர இருக்கின்றார்கள் மேலும் இந்த நோயைக்கு சிகிச்சை வழங்குவதற்கு அல்லது தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய மருந்து தொகுதியொன்று இன்றைக்கு எங்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவினாலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது அது எங்களுக்கு நாளை காலையிலே கிடைக்கும் நாங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள அந்த குறிப்பிட்ட சுகாதார வைத்திய பணிமனைகளுக்கும் அந்த பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு மேற்கனவே அனுப்பி வைத்துள்ளோ நாடைய தினம் கிடைக்கின்ற மருந்துகளை நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கோம் இதுவரை எத்தனை மாதிரிகள் வந்து கொள்ளும் அனுப்பப்பட்டிருக்கிறது பத்து மாதிரிகள் கிட்ட அனுப்பப்பட்டுள்ளது எம்ஆர்ஐக்கு மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தில் நாங்கள் ஒரு மாதிரி கண்டிக்க அனுப்பியிருக்கின்றோம் அதாவது வைரஸ் சம்பந்தமான அதாவது ஆன்ட்ரா வைரஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு வைரஸுக்காக இருக்கலாமா என்று உறுதிப்படுவதற்காக ஒரு அந்த ஒரு மாதிரி கண்டிக்க அனுப்பப்பட்டுள்ளது இறந்தவர்கள் ஏழு பேரும் இந்த ஹெலிகாப்டர் தொற்றுக்கு உள்ளாகி அல்லது எங்களுக்கு வந்த அறிக்கைகளின் படி நாலு ரிப்போர்ட்ஸ் அறிக்கைகள் வந்தன அதில் இரண்டு உறுதிப்படுத்தப்பட்ட பாசிட்டிவ் வந்து வந்திருக்கின்றது இரண்டு நெகட்டிவ் வந்து வந்திருக்கின்றது இனிய மூன்று அறிக்கைகளும் கிடைக்கப்படுகிறது மடசர் வந்து இந்த இந்த நோய் தாக்கத்துக்கு இந்த வயது பிடினார் கூடுதலாக உள்ளாகிறார் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து ரெண்டு மூன்று பேருக்கு வந்திருக்கின்றதா கூடுதலாக நாங்கள் அவதானிப்பது முதலாவது ஆண்கள் மத்தியிலே பெண்களை விட ஆண்கள் மத்தியிலே தான் கூடுதலாக நோயாளிகள் என காணப்படுகின்றார்கள் ஒன்று இரண்டாவது பெரும்பாலும் இளம் தான் பெரும்பாலும் கூடுதலாக பாதிக்கப்படுகின்றனர் என்றால் அதாவது வெளியிலே கூடுதலாக பயணத்துக்கு தொழிலுக்கு செல்பவர்கள் இந்த வெள்ள நீரோடு தொடர்பில் இருப்பவர்கள் என்று கூடுதலாக இளம்பராயத்தினர் தான் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த ஏற்பட்ட இறப்புகளிலும் ஏழு இறப்புகளிலே ரெண்டு பேர் மட்டும்தான் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இனி அஞ்சு பேரும் கிட்டத்தட்ட இருபது தொடங்கி நாம் ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் பெரும்பாலும் இளம் வயதின்தான் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் மற்ற சார் இந்த யாழ்ப்பாணத்து புதனாவைத்தியசாலையையும் பல திரு ஆதார வைத்தியசாலையும் மொத்தமாக இத்தனை பேர் சிகிச்சை விட்டு தற்போது இன்றைக்கு காலையில் முப்பத்தி ரெண்டு பேர் சிகிச்சை சேர்த்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக நாங்கள் அப்படி அறிக்கையிடப்படவில்லை அப்படி தொற்று வாராக சொல்லப்போகு உண்மையிலே இது ஒரு லெஃப்ட் எலிக்காய்ச்சல் என்பது ஒரு மனிதன் நேரடியாக இன்னொரு மனிதனுக்கு நேரடியாக தொற்று ஏற்படாது ஒரு குடும்பத்திலேயே ரெண்டு மூணு பேருக்கு ஏற்பட்டதாக இதுவரைக்கும் எங்களுக்கு அழைப்பு ஏற்படுது அந்த கிருமி பட்டா எங்களோட உடம்புக்கு வந்தால் தான் அது காதல் எலிக்காய்ச்சல் என்பது ஹெட்ரோஸ் மைனோசிஸ் என்பது ஒரு வகையான பேக்டீரியா லெட்டோன்னு சொல்கிற பாக்டீரியா இருக்குது அந்த பக்டீரியா வந்து பொதுவாக எலி ஆடு மாடு பங்கு போன்ற மிருகங்களில் சிறுநீரோடு தான் வெளியேற்றப்படும் பொதுவாக இந்த வயல் நிலங்கள் சதுப்பு நிலங்களில் தான் இந்த எலி இந்த மிருகங்களின் இந்த சிறுநீர் குறிப்பாக ஆக்சங்களோடு வெளியேற்றப்பட்டு அந்த வயலில் சதுப்பு நிலங்களில் அதில் உள்ள நீரில் மக்கள் அது தொட ஏற்படும் குறிப்பாக அவருடைய காலில் ஏதாவது குண் காயங்கள் இருந்தால் அதன் மூலம்தான் இந்த உடம்பில் அந்த கிருமி தொட்டிக்கொண்டும் அதன் மூலமாகத்தான் அது ஏற்படுவது பொதுவாக நேரடியாக ஒரு மனிதனிலிருந்து இந்த மனிதனுக்கு அது ஏற்பட தொற்றுக்கொண்டார்கள் இப்போ இதுவரை சிகிச்சை பெற்று வராங்களில் எந்த துறையினர் விவசாயம் மூலம் மீன்பிடி எந்த துறையில் அதிகளவை பாதிக்கப்பட்டிருக்கிறார் நாங்கள் அவதானத்தை கூட விவசாயம் மீன்பிடி குறைவு ஒன்று ரெண்டு பேர் யாழ் மாவட்டத்தில் பரவி வரும் தொற்று தொடர்பாக யாழ்ப்பாணப் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி தகவல் தெரிவித்தார் அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில்